ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலமா யாராவது ஒரு இளைஞர்கள், வாலிபர்கள், அவங்க மத்தியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சின்ன சாட்சி என்ன பண்றேன் சொல்றேன். இந்த சாட்சி மூலமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோட சார்லஸ் ஆகிய என்னோட வாயை மறைச்சி அது மூலமா வெளிப்படுவாங்க அப்படின்ட்டு நம்புறேன். நம்ம கூட இருக்கிற ஐயா வந்து பாத்தீங்கன்னா உங்க யாருக்குமே தெரியாது, யூடியூப் ப்ராப்ளம் கிடையாது, சமூக வலைதளத்துல பல பேரால் பேசப்பட்டவர் கிடையாது. ஆனா இந்த ஐயாவால சார்லஸ் ஆகிய என்னோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நான் ஜெயிலுக்கு போனது உங்களுக்கு தெரியும். போன ஜனவரி மாதம் தூத்துக்குடி பேரூரணி சிறையில 17 நாள் இருந்துட்டு அதுக்கப்புறமா குறும்பூர் காவல் நிலையத்துல, நாலுமாவடி அருகில் உள்ள குறும்பூர் காவல் நிலையத்துல 15 நாள் கையெழுத்து போட்டேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பாஸ்டர்மார்கள், இந்த ஊழியம், ஊழியக்காரர்கள் அப்படின்ற பேர்ல யாராவது ஒருத்தர் என் முன்னாடி வந்து நின்னாங்கன்னாவே அவங்கள வந்து என்ன பண்ணணும், எனக்குள்ள வந்து ஒரு பயங்கரமான ஒரு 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 வேதனை கலந்த ஒரு கோபம். யாராவது ஒருத்தன் ஊழியக்காரன்னு சொல்லி பாடுறா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணேன், என் மனது வந்து ரொம்ப இறுகிடுச்சு. பாறை ஒண்ணுத்துக்காவாத ஒரு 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 குழப்பம் மிகுந்த ஒரு வாழ்க்கையா வந்து போன வருடம் பேரூரணி சிறைக்கு நான் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஆயிடுச்சு. ஏன்னா அது நடந்தது ஒரு ஊழியக்காரர் மூலமா, உங்களுக்கே தெரியும் யாரு என்ன ஏதுன்ட்டு. நான் ஐயாவை வச்சுட்டு உங்க பேரை சொல்ல விரும்பல, தெரியும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வெளியே போலீஸ் ஸ்டேஷன்ல கையெழுத்து போட்டு 10 மணிக்கு குறும்பூர் காவல் நிலையத்துல கையெழுத்து போட்டு பல நாட்கள் அதே மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது நான் ஜெயில இருந்து வெளியே வந்த விஷயம் தெரிஞ்சு எனக்கு ஏகப்பட்ட ஃபோன் கால்கள், பல நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க பல நண்பர்கள், சார்லஸ் தம்பி எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பல பேர் ஃபோன் பண்ணீங்க. ஏதாவது உங்களுக்கு பணம் வேணுமா சொல்லுங்க, நாங்கள் என்ன பண்றோம், உங்க அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு பல நண்பர்கள் எனக்காக ப்ரேயர் பண்றதுக்காகவும் கால் பண்ணீங்க. நான் நிறைய ஃபோன்களை எடுக்கலை, ஏன்னா வரவங்களோட நோக்கம் என்னன்றது தெரியாது அந்த மாதிரி. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவத்திற்கு எதிரான அமைப்பினர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் கிட்டத்தட்ட 3 அமைப்புல இருந்து என்ன பண்ணாங்கன்னா சார்லஸ் ஆகி என்ன கான்டாக்ட் பண்ணாங்க. தம்பி நீங்க ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விளம்பரம், நீங்க என்ன பண்ணுங்க, எங்க அமைப்போட சேருங்க, 15 நாள் குறும்பூர் காவல் நிலையத்துல கையெழுத்து போட்டு வந்துட்டு நேரா சென்னை வாங்க, சென்னை தானே உங்க வீடு, வந்துட்டு என்ன பண்ணுங்க, உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரியும், ஐடி கார்டு எஃப்ஐஆர் போட்டதுனால நான் பார்த்துக்கிட்டு இருந்த லிமிடெட் கம்பெனி 60,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், அந்த வேலை எனக்கு வந்து போயிடுச்சு. அந்த 60,000 ரூபாய் சம்பளத்தை கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினராகிய நாங்கள் உங்களுக்கு தாரோம், உங்களுக்கு ஒரு ஸ்டூடியோ போட்டு தந்துடுறோம், பக்காவா கிரீன் ஸ்கிரீன், பின்னாடி கிரீன் ஸ்கிரீன் போட்டு டெய்லி உங்களை வீட்டில இருந்து என்ன பண்ணுவோம், கார்ல வந்து நாங்களே உங்களை வந்து கூப்பிட்டு போறோம். கண்டென்ட் வந்து கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் என்கிட்ட பேசினவங்களோடது. அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ, அதாவது என்ன சொல்லுவாங்க, கதை, திரைக்கதை சார்லஸ் ஆகிய என்னோடது, ஸ்கிரீன் பிளே வந்து உங்க ஸ்டைல்ல என்ன பண்ணுங்க, திருநெல்வேலி பாஷை எல்லாருக்குமே பிடிக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, மதுரை, இந்த 4 மாவட்டங்கள்ல உள்ள அந்த பேச்சு தமிழ் வந்து கோயம்புத்தூர் பாஷை எல்லாருக்குமே வந்து ஒரு அட்ராக்ஷன். ஒன்றும் இல்லை, ஒரு நம்ம டிவியில கார்ட்டூன் channel பார்த்தீங்கன்னாலும் அதுல ஏலே நோவிட்டா அப்படின்ட்டு ஒரு கார்ட்டூன் channel வந்து திருநெல்வேலி பாஷை பேசும். அந்த திருநெல்வேலி பாஷை அந்த ஸ்லாங்கோட நீங்க என்ன பண்ணுங்க, ப்ரெசன்டேஷன் கொடுங்க. வாழைய போலேன்னு சொல்லி என்ன பண்ணுங்க, உங்க ஸ்டைல்ல ப்ரெசன்டேஷன் கொடுங்க. திரைக்கதை நீங்க அமைச்சிக்குங்க, ஆனா கதை எங்களோடது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், பேசணும். அப்படின்னா திருச்சபைகள் இருக்கக்கூடாது. கிறிஸ்தவத்துல திருச்சபைகள், சர்ச்சுன்றது வேண்டாம். ஏன் சர்ச்சுன்றது வேண்டாம் அப்படின்னு என்ன பேச சொன்னாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் சிறுபான்மை, கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டி ஆகக்கூடாது. திருச்சபைகள் அழிஞ்சிச்சுன்னா, ஒரு திருச்சபை அப்படின்னா 100 பேர் கிடையாது, அந்த 100 பேருன்றது ஒரு ஸ்ட்ரென்த்து, ஒரு ஊழியம், ஒரு ஜப மையம், ஜப கூடாரம் நம்மளுக்கு தேவை கிடையாது. நீங்க வந்து ஒரு ஊழியக்காரர், பாஸ்டர்மார்கள் நம்மளுக்கு வேண்டாம், நம்மளுக்கு மேய்க்கின்ற மேய்ப்பன் தேவையில்லை. இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, சார்லஸ் ஆகிய உங்களோட ஸ்டைல்ல நீங்க வந்து ப்ரெசன்டேஷன் கொடுங்க. உங்களுக்கு மாசம் 60,000 சம்பளம், வீட்டுல வந்து கார் வச்சு கூப்பிட்டு போறோம், ஸ்டூடியோ எல்லாமே எங்களோடதுன்ட்டு 3 அமைப்பினர் என்ன பண்ணாங்கன்னா எனக்கு வந்து கால் பண்ணாங்க. அந்த நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ஊழியக்காரர், ஒரு யூடியூப்ல பிரபலமான பாஸ்டர், மன்னிப்பை குறித்து பேசுபவர், ஒரு கண்ணத்தை அடிச்சா அடுத்த கண்ணத்தை காட்டுங்கன்னு சொல்றவங்க, நான் ஒரு சார்லஸ் ஆகிய நான் சாதாரண விசுவாசி, திருச்சபைக்கு லேட்டா போற, கடைசி பெஞ்சில் உட்கார்ந்துருக்க, வார வாரம் என் பாஸ்டர் வாயால, இல்லை சார்லஸ் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மட்டும் சீக்கிரம் போற, பஸ் ஸ்டாண்டுக்கு மட்டும் சீக்கிரம் போற, சர்ச்சுக்கு லேட்டாவா வரேன்னு திட்டு வாங்கக்கூடிய ஒரு சாதாரண விசுவாசி. என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, நான் பெரிய பணக்காரனும் கிடையாது, மாச சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கேன், மாசம் 10ஆம் தேதி எப்பண்டா ஆகும், எனக்கு சம்பளம் வருமா, இந்த மாதிரி ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு ஒரு பாஸ்டர்மார்கள் மேல எனக்கு ஒரு வெறுப்பு. அதே நேரத்துல இந்த மாதிரி ஒரு ஆஃபரிங் கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர்ல இருந்து நான் கையெழுத்து போட்ட அந்த நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே என் மைண்டு வந்து என்ன ஆகுது, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகுது. எனக்கே நல்லாவே தெரியுது, நான் போயிடலாமா, ஆமா இப்ப சென்னைக்கு போனா அடுத்து நான் என்ன வேலைக்கு போவேன், பார்த்துக்கிட்டு இருந்த வேலை போயிடுச்சு, ஐடி கார்டு வரல, எஃப்ஐஆர், அப்போ என்னால் என்ன பண்ண முடியாது, என்ஓசி வாங்கி கொடுக்க முடியாது. ரினியூவலுக்கு அனுப்புனா கட்டாயம் ஐடி கார்டு டிஸ்மிஸ் ஆகும், லிமிடெட் கம்பெனி போயிடலாமான்னு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு விரோதமா நான் இறங்கிடலாமான்ற லெவலுக்கு வந்துட்டேன். மனிதனுக்கு விரோதமா கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அகைன்ஸ்டா போயிடலாம். அந்த மாதிரி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐயாவோட அழைப்பு கிட்டத்தட்ட 4 நாளா எனக்கு கால் பண்ணாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, எந்த ஒரு ஃபோனையுமே நான் எடுக்கல. ஏன்னா நிறைய பேர் என்னை கேலி கிண்டல், நான் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கேன், ஏ சார்லஸ் நொந்து நூலாயிட்டியா அப்படின்ற மாதிரி அதை ஒரு சந்தோஷத்துக்காக எனக்கு கால் பண்ணவங்க, இந்த மாதிரி பலவிதமான ஃபோன் கால்கள் என் மேல அப்படியே அக்கறை இருக்கிற மாதிரி விசாரிக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஸ்பீக்கர் போனை போட்டு சிரிச்சு அவங்க, இந்த மாதிரி உள்ளவங்க ஃபோன் கால்கள்னால நான் எந்த ஃபோனையுமே எடுக்கல. கிட்டத்தட்ட ஐயா வந்து 4 நாள் எனக்கு என்ன பண்ணாங்க, நான் குறும்பூர் காவல் நிலையத்துல கையெழுத்து போடும்போது கால் பண்ணாங்க. என்னையா சும்மா சும்மா அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யார் யா இவரு அப்படின்ற மாதிரி ஒரு நாள் என்ன பண்ணேன், எடுத்து பேசினேன். ஐயா கூப்பிட்டாங்க, என் வீட்டுக்கு வாங்க தம்பி, வந்துட்டு போங்க, மெஞ்ஞானபுரம், தூத்துக்குடி மாவட்டம் மெஞ்ஞானபுரம், அங்கே நீங்கள் என்ன பண்ணுங்க வந்துட்டு போங்க தம்பி அப்படின்னு என்னை வந்து கூப்பிட்டாங்க. நான் அப்போ கூட போகல. ஏன்னா திடீர்னு ஒருத்தர் கூப்பிடும்போது நானே அப்பதான் ஜெயிலில் இருந்து வந்திருக்கேன், என்ன நிலைமையில யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படியே நானும் ஒரு ஊழியக்காரன் தம்பி, நீங்க வாங்கன்னாங்க. ஏற்கனவே ஊழியக்காரனாவே எனக்கு வந்து கள்ள தூக்கி அடிக்கணும் போல அந்த நேரத்துல எனக்கு மைண்டுக்குள்ள ஒரு எண்ணம். சரி என்னதான் இவ்வளோ தூரத்துக்கு கூப்பிடுறாப்லையே, யாருன்னு தான் பார்த்துருவோம் அப்படின்னு. அப்ப நான் என்ன பண்ணேன், ஸ்பிளெண்டர் பைக்கு அன்பி நகர், தூத்துக்குடி மாவட்டம் அன்பி நகர், சாத்தான்குளம் பக்கத்துல அங்கே என் சொந்தக்கார பையன்கிட்ட வாங்கி முதுகுவலியோட என்ன பண்ணிட்டு இருந்தேன், எடையுங்குடிக்கு எங்க பாட்டி வீட்டுக்கும் தூத்துக்குடி நாலு மாவடிக்கும் குறும்பூருக்கும் வந்து கையெழுத்து போட்டு போயிட்டு இருந்த கேப்ல ஒரு நாள் என்ன பண்ணேன், ஐயாவோட இல்லத்துக்கு போனேன். ஐயா என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ணலை, எனக்கு சுடு சோறு, ஒரு பருப்பு குழம்பு, சாம்பார் கிடையாது, நம்ம ஊருக்காரங்களுக்கு தெரியும், பருப்பு குழம்பு, அப்புறம் ஒரு முட்டை பொரிச்சு, ஒரு அப்பளம் பொரிச்சு என்ன பண்ணாங்க ஐயா எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுத்தாங்க. ஜெயிலில் இருந்த 17 நாட்களும் நல்ல சாப்பாடு தான். ஜெயில் சாப்பாடு வந்து அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இப்போ கவர்மெண்ட் நல்லாவே போடுறாங்க. வெளியே இருக்கிற நம்மளோட ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல சாப்பாடு. நான் வெளியே சுற்றிக்கிட்டு இருக்கும்போதும் ஹோட்டல் ஹோட்டலாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன், எங்கள் பாட்டி வீட்டில், எங்கள் பாட்டியும் வயசானவங்க, அவங்களுக்கு சமைக்க முடியாது. எங்கள் அம்மா அப்பா சென்னையில் இருந்தாங்க. என் மனைவி ஏதாவது பண்ணிக்க கூடாது, அவ ஏதாவது சூசைட் பண்ணிக்க கூடாது அப்படின்றதுனால என் மனைவிக்கு காவலாக எங்கள் அம்மா அப்பா சென்னையிலே இருந்துட்டாங்க. நான் ஓப்பனாக சொல்லப்போனால் ஒரு அனாதையா என்ன பண்ணேன், எல்லாரும் இருந்தும் ஒரு அனாதையா நான் வந்து 4 மாவடிக்கும் எடைங்குடிக்கும் 40 கிலோமீட்டர் டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன் தினமும். அப்ப ஐயா கொடுத்த அந்த ஒரு வாய் சாப்பாடு, ஒரு வாய் சோறு, மெஞ்ஞானபுரம் அப்படின்னாவே சமையல். இந்த வீடியோ மெஞ்ஞானபுரம் அண்ணன்மார்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மெஞ்ஞானபுரம்னாவே சமையல் உலகம் முழுசுக்கும் தெரியும். முந்தா நேத்து எங்க சர்ச்சில் ஆண்டு விழா, அதுக்கும் மெஞ்ஞானபுரத்துல இருந்து ஒரு அண்ணன் தான் வந்து என்ன பண்ணாங்க, குரூப்பை வந்து சமைச்சு கொடுத்துட்டு போனாங்க. அந்த அன்பு, ஒரு வாய் சோறு, அப்புறம் எனக்கு ஜெபம் பண்ணாங்க. அந்த ஒரு வாய் சோறு அன்னைக்கு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு விரோதமா போயிடலாம் என் வாழ்க்கையிலன்னு இருந்த சார்லஸ் ஆகிய என்ன மெஞ்ஞானபுரம் ஐயா கொடுத்த ஒரு வாய் சோறு என்னாச்சு, அந்த பருப்பு குழம்பும் முட்டை பொரிச்சு கொடுத்ததும் என்னை மாத்திச்சு. ஓ, அப்ப எல்லா பாஸ்டர்களும் அப்படி இல்லை, எல்லா ஊழியக்காரர்களும் அப்படி இல்லை, நான் தான் வந்து சார்லஸ் ஆகிய நான் தான் என்ன பண்ணிட்டேன், யாரோ ஒரு சிலர் பண்ண காரியத்தை வச்சுக்கிட்டு எல்லாரையும் அப்படி வந்து என்ன பண்ணிட்டோம், தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்னு அந்த இடத்துல என்ன பண்ணேன், கண் கலங்கினேன். நேராக இடைங்குடி எங்க பாட்டி வீட்டுக்கு போனேன். எங்க பாட்டிக்கு வயசாகி போய் அவங்க பாட்டுக்கு ஒரு ரூம்ல தனியா படுத்து கிடந்தாங்க. எங்க பாட்டிக்கு ஒரு பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு மத்தியானம் ஐயா வீட்டுல சாப்பிட்ட அந்த பருப்பு குழம்பு முட்டை பொரிச்சதோட நான் போயிட்டு நைட்டு நான் எதுவுமே சாப்பிடல, முழங்கால் போட்டேன். இடைங்குடியில மிஷினரிமார்களோட மண்ணு, ஆண்டவரே ஏசப்பா, எங்கே வேற வேற எண்ணத்துக்கு எங்கெங்கேயோ போக பார்த்தனே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க, அன்னைக்கு ஐயாவை அமிச்சு ஒரு வாய் சோறு கொடுத்து வேற ட்ராக்ல போயிருந்த சார்லஸ் ஆகிய என்ன என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்ப என்ன பண்ணாங்க, கொண்டு வந்தாங்க. அப்படி மட்டும் நான் அந்த டைம்ல ஒருவேளை நான் தற்கொலை பண்ணிக்கிறவன் அந்த மாதிரி உள்ளவன் கிடையாது. இந்த பணக்கார ஊழியக்காரர், இவங்க கோடீஸ்வரன், இவன் பணக்காரங்க, அவங்கள எதிர்த்து என்கிட்ட பணம் கிடையாது, ஆனா தைரியம் இருக்கு. ஆனா அந்த தைரியத்தை நான் வேற இடத்துல கொண்டு போயிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வாழ்ந்து என்னத்துக்கு, இதுக்கு நான் சூசைட் பண்ணிட்டே செத்து போயிடலாம். கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினரோட சேர்ந்துக்கிட்டு சர்ச்சு வேண்டாம், திருச்சபை வேண்டாம் அப்படின்ற மாதிரி பாஸ்டர்மார்கள் நம்மளுக்கு தேவையில்லை, ஊழியக்காரர் நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளுக்கு மெய்ப்பெண் தேவையில்லை, ஏற்கனவே சிறுபான்மை, இதுல நம்ம திரும்பவும் சிறுபான்மை ஆக்குறதுக்காக என் மூலமா ஒரு 10 விசுவாசிகளை அவிசுவாசிகளை ஆக்கி அப்படி வாழ்றதுக்கு நான் என்ன பண்ணலாம், செத்து போயிடலாம். என் மரணத்துல இருந்து, நான் சொல்றது தற்கொலை, நான் செத்து போற அந்த இதுவை சொல்லல, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து என் நான் பிரியறது மரணம். அந்த மரணத்துல இருந்து என்ன என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னைக்கு ஒருவாய் மெஞ்ஞானபுரத்து மூலமா, மெஞ்ஞானபுரம் சாப்பாடு இந்த ஐயா மூலமா என்ன பண்ணாங்க, என் ட்ராக்கை மாத்தி விட்டாங்க.
இதை இந்த வீடியோ மூலமாக இப்போ ஐயாவை சென்னையில் என்ன பண்ணேன், சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஐயா அவங்க ஊழியத்துக்காக சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னை வந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் Koyambedu Omni, Koyambedu government bus stand, அங்கே வச்சு மீட் பண்ணி என்ன பண்ணுறேன், இந்த சாட்சியை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்டேன், பகிர்ந்துக்கிட்டேன். இவ்வளோ நேரம் சொல்லியிருக்கேன். ஐயாவோட பேர் கூட எனக்கு என்ன இல்லை, தெரியல. ஐயா உங்க பேர்யா?
நெல்லைக்குமார்.
நெல்லை குமார். பார்த்தீங்களா, பேரு கூட நான் ஒழுங்கா என்ன பண்ணலை, கேட்கல. இந்த நெல்லை குமார் ஐயா அன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு வாய் சோறு கொடுக்கல அப்படின்னா எல்லா பாஸ்டர் மேலையும் எனக்கு மேல வெறுப்பு வந்திருக்கும். கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்புல ஒரு லீடர் கேங்குக்கு தலைவனாயிருப்பேன் நான். நன்றியா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் தம்பி.
ஸ்தோத்திரம்.
தம்பியை 3 நாளா பார்க்கணுன்ட்டு எனக்கு ஒரு பெரிய வாஞ்சை வந்துச்சுது. தம்பிகிட்ட ஃபோன் பேசல. இன்னைக்கு காலையில மெட்ராஸ் வந்து இறங்குனதும் ஒரு 4-5 நேரம் அடிச்சேன், தம்பி எடுக்கலை. அவங்களையும் அவங்க மகன், அம்மா, மனைவி எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசை. ஆனால் அதுக்கு கடவுள் என்னைக்கு சித்தம் வச்சிருக்கிறார் அன்னைக்கு பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். அப்புறம் திட்டம் போட்டு தற்செயலாக பஸ் ஸ்டாண்டில் வந்து பேசி இந்த சாட்சியும் சொன்னாங்க. நான் ஒரு நாள் இப்படி யூடியூப்ல இப்படி சொல்றது விரும்புறதும் இல்லை, எதிர்பார்க்கறதும் இல்லை. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நேற்று எங்க சர்ச்சு மதுரை திருமங்கலம் சபையில ஒரு செய்தி கொடுக்கறதுக்கு கர்த்தர் உதவி செய்தார். 1 சாமுவேல் 2:30, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்னு ஆண்டவர் சொன்னார். யாரை நேசிக்கிறாரோ எபிரேயர் 12:5, அவங்கள அன்பா இருக்கிறவங்க ஆண்டவர் சிக்ஷை கொடுக்கிறார். அந்த சிக்ஷையை அற்பமா எண்ணாம இருக்கும்போது மனசு புண்படக்கூடாது. யாரும் என்னையோ உங்களையோ கண்டிச்சு பேசினா அதுல தப்புன்னு உணர்ந்தா மன்னிப்பு கேட்போம், ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாவோம், மனுஷரோட ஒப்புரவாவோம். சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு மத்தேயு 5:44 சொன்னார். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இப்படி செய்வதனால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். பசியாயிருந்தேன், போஜனம் கொடுத்தீர்கள். தம்பி அந்த சிறைச்சாலையில இருக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்படும் பொழுது நான் பெருசா யூடியூப்ல பாக்குறது கிடையாது, விரும்புறதும் கிடையாது. ஆனா அன்னைக்கு தம்பி காவல் இருக்கிறாங்கன்னா நாம பார்க்கணுமே, என்ன செய்யலாம், நமக்கு நாமளும் ஒரு சின்ன ஆளா இருக்கிறோமே, நமக்கு பெரிய உதவியும் தெரியாதே என்று நினைத்தேன். அல்லது இன்னும் ஒரு சில சிந்தனைகள் நினைச்சேன். இப்படிப்பட்ட சிந்தனையில நான் யோசிக்கும் போது காவல் இருந்தேன் விசாரிக்க வந்தீர்கள், தம்பி வெளியே வந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டதும் ஒரு சில நாளா போன் அடிச்சு கடைசியில நம்ம வீட்டுக்கு வாங்க தம்பி, எங்க வீட்டுல வந்துட்டு ஒரு சின்ன ஜெபிக்கணும் சொன்ன, சாப்பிட்டுட்டு போங்க தம்பின்னு. தம்பி வந்துட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன ஜெபம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அப்போ ஆண்டவருக்கு அது ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்போ நம்ம இதுல சாதாரண நடைமுறை ஏனென்றால் சத்துருக்களையே சிநேகிக்கணும், சபிக்கிறவங்களை ஆசீர்வதிக்கணும், பகைக்கிறவங்களுக்கு நன்மை செய்யணும், நிந்திக்கிறவங்களுக்காக துன்பப்படுத்துறவங்களுக்காக ஜெபம் பண்ணணும். இதுதான் கர்த்தர் கிட்ட வாங்க தம்பி, இதுதான் கர்த்தர் விரும்புற காரியம். அப்போ இந்த சத்தியத்தை இது கேஷுவல். ஏன்னா உன் சத்துரு பசியா இருந்தால் போஜனம் கொடு, தாகமா இருந்தால் பானம் கொடு. இப்படி செய்வதனால் அக்னி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் 12:19, 20, 21 சொல்கிறது. 1 பேதுரு 2:15, நீங்கள் நன்மை செய்கிறதுனாலே புத்தியின மனுஷருடைய அறியாமையை அடக்குவது தேவனுக்கு சித்தமாய் இருக்கிறது. அப்ப தீமை செய்யறவனுக்கு நன்மை செய்யணும். நாம தோற்றக்கூடாது, நன்மை செய்யறவன் தான் ஜெயிக்கணும். நான் 10 தீமை தம்பி சார்லஸுக்கு செஞ்சா 11வது நன்மை செஞ்சு தம்பி சார்லஸ் என்ன ஜெயிக்கணும். அதுதான் ஆண்டவருக்கு விருப்பம். என் மத்தியில வந்திருக்கிற பூபதி தம்பியும் அதை தான் செய்யணும். மற்றவங்களுக்கு தீமை செஞ்சவங்களுக்கு நன்மை செய்யணும், நன்மை செய்யணும், சத்துருக்களையே நேசிக்கணும். நம்ம எல்லாரும் சத்துரு கிடையாது, நம்ம எல்லாரும் சகோதரர்கள். அப்போ தம்பி என்ன கரெக்ட் பண்ணும்போது நான் அன்போடு ஏற்றுக்கிடணும். ஒருவேளை எனக்கு அது கருத்து பிடிக்கலன்னு சொன்னா நான் அதை வாதாட வேண்டாம். வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை, வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். ஆகவே தாழ்மை என்றால் பாவியாகி என் மேல் கிருபையாயிரும், தன் பிழைகளை உணர்ந்து சிலுவை அண்டை தாழ்த்தும் போது ஆண்டவர் நம்மை நீதிமானாக்கி வீட்டுக்கு அனுப்புகிறார். பரிசேயன், நான் தசம பாகம் கொடுக்கிறேன், உபவாசம் பண்றேன், நான் அந்த விபச்சாரக்காரன், இவனை போல இல்ல, பிரைஸ் the Lord என்று ஒரு வரட்டு கௌரவ ஆராதனை பண்ணினார். ஆனால் ஆண்டவர் இயேசு அவனை நீதிமானாக்கவில்லை, இந்த பாவியாகிய ஆயக்காரனை நீதிமானாக்கினார். இயேசுவுக்கு என்ன கெட்ட பேர்? மதுபான பிரியன், குடிகாரன். நம்ம பாசையில சொன்னா, நம்ம ஒரு பாசையில குடிகார பையன் இயேசு அப்படி சொன்னாங்க. பெருந்தீனிக்கார சாப்பாடுறாமே, இன்னொரு அவர் பிசாசின் தலைவன். இன்னும் இயேசுவை பற்றி என்ன சொன்னாங்க? நாங்கெல்லாம் வேசித்தனத்தினால பிறக்கல, என்ன பயங்கரமா சொன்னாங்க. இயேசு சொன்னார், உங்க பிதா பொய்யன், பொய்க்கு பிதா, நீ பொய்யதானா சொல்லுவா? அசால்ட்டா இயேசு சொன்னார். அப்ப நானும் நீங்களும் நம்மளை யாராவது கண்டிக்கும் போது, நம்மை தப்புன்னு உணர்த்தும் போது நம்ம மூன்று பேரும் தாழ்த்துவோம். நீங்கள் குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதிருங்கள். எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கு அளக்கப்படும். மற்றவர்களை குற்றவாளியாய் தீர்க்கிறவனை நீ சாக்கு போக்கு செல்ல இடமில்லை. மத்தேயு 7:1-5, ரோமர் 2:1-6 வரைக்கும் வேதம் சொல்கிறது. தேவ தயவு நம்மை குணப்பட ஏவுகிறது. ஆகவே யாரும் சோர்ந்து போக வேண்டாம். ஒருவரை ஒருவர் கடித்து பட்சித்தால் அழிந்து போவோம் என்று கலாத்திய நிருபத்து கலாத்திய சபைக்கு பவுல் எழுதுகிறார். ஒருவரை ஒருவர் மன்னிப்போம், ஒருவர் குறையை ஒருவர் மன்னிப்போம், ஒருவருக்காக ஒருவர் ஜெபிப்போம், ஒருவரை ஒருவர் பாரத்தை சுமப்போம், ஒருவர் மேல் வரும் பாரத்தை சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுவோம். இப்படி செய்வதனால் ஆண்டவருக்கு அது பிரியமாய் இருக்கிறது, ஆண்டவருக்கு மகிமையாய் இருக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். தம்பி சார்லஸனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் கொடுத்த தாலந்தை இயேசு வருவரைக்கும் பயன்படுத்த வேண்டும். அவர்களுக்கு விலையேறப்பெற்ற தாலந்துகள் கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் அந்த தாலந்துகள் மூலமாய் ஆண்டவருக்கென்று ஒரு கூட்டத்தை ஆதாயப்படுத்த, இந்த சாயங்காலத்தில் இருந்து ஆண்டவர் தனது ஆவியினாலும் வல்லமையினாலும் இன்று ஒரு புதிய அபிஷேகத்தை கொடுக்கும்படி எல்லாரும் இதை பார்க்கிற எல்லாரும் தம்பிக்காக ஜெபிப்போம். ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். நாங்கள் மூன்று பேரும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, இந்த மாலை வேளையிலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஜெபிக்கிற என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். ஆண்டவரே, உம்முடைய நாமம் எங்கள் மூலம் மகிமைப்படட்டும். உங்கள் மூலம் எங்கள் மூலம் உம்முடைய நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. 3 நாட்களாக தம்பியை பார்க்கணும் பேசணும்னு ஆசைப்பட்டேன். வாய்ப்பு இல்லாம போயிருமோன்னு நினைச்சேன் கர்த்தாவே. இந்த சாயங்காலம் பேசவும் இப்படி ஒரு சூழ்நிலை உண்டாக்கினீர். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு விருப்பம் இல்லை கர்த்தாவே. ஆனாலும் எங்க மூலமா உங்களுடைய நாமம் மகிமைப்படட்டும், உங்க நாமம் தூசிக்கப்படக்கூடாது. எங்களை நீங்க பரிசுத்தம் பண்ணுங்க. எங்களை நாங்க தாழ்த்துகிறோம். எங்க குற்றங்கள் குறைவுகளை மன்னித்து நீர் எங்களை ஆசீர்வதிங்க. அப்பமும் தண்ணீரும் இந்த பிள்ளையின் வாழ்க்கையிலே குறைந்து போகாதபடி காத்துக்கொள்ளும். நீதிமான் சந்ததி ஒருபோதும் அப்பத்துக்கு இறைந்து திரிந்ததில்லை ஆண்டவரே. இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் கர்த்தாவே. தம்பி மூலமாய் நீங்கள் மகிமைப்படுங்கள். உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். இதுவரைக்கும் இருந்த காரியத்தை காட்டிலும் இந்த நாளில் இருந்து ஒரு புதிய வழி நடத்துதல், புதிய தீர்மானம், புதிய கிருபை உண்டாகட்டும். மகனுடைய தாலந்துகள் புதைக்கப்படாமல் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தம் பண்ணக்கூடியதாய் திருச்சபையை ஆயத்தம் பண்ண ஒவ்வொரு தேவ மக்களும் இயேசுவை போல மாற வேண்டும். ரோமர் 8:29 படி தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாவதற்கு முன்குறித்திருக்கிறீர் ஆண்டவரே, அழைத்திருக்கிறீர், நீதிமானாக்கி இருக்கிறீர், மகிமைப்படுத்திருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் மகிமை மேல் மகிமை அடைய எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை ஆளுகை செய்து என்னில் உள்ள குற்றங்கள், எங்களில் உள்ள குற்றங்களை அனுதினமும் உணர்த்தி காட்டி மன்னிப்பு தந்து பாவத்திலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. தண்டனை கிடைக்காமல் மன்னிப்பு கிடைத்த ஆண்டவரே ஆகாப்பை போல அல்ல கர்த்தாவே. எங்கள் வாழ்க்கையை மாற்றும் கர்த்தாவே. எங்களுடைய குடும்பத்தில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். இந்த செய்தியை, இந்த வார்த்தையை கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இருதயத்தில் இருக்கிற கலக்கங்கள், வேதனைகள், குழப்பங்கள் கர்த்தருடைய நாமத்தினால் நீங்கி போகட்டும். ஒவ்வொருவருடைய வியாதி படுக்கையை மாற்றும். சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையை தாரும். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். வியாதி படுக்கையை மாற்றுவேன் என்று சொன்னீரே. பசியாயிருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கும் போது, வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் கொடுக்கும் போது உம்முடைய கிருபை சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்கட்டும். ரெக்கவரிங் கேன்ஸ் மூலமாய் அநேகருக்கு நன்மை செய்கிற பிள்ளையை ஆசீர்வதியும் கர்த்தாவே. அந்த மோசஸ் ஐயாவோடு சேர்ந்த ஊழியத்தை ஆசீர்வதியும் கர்த்தாவே. நாங்கள் எல்லாரும் ஒருவர் காலை ஒருவர் கழுவி, ஒருவருக்காக ஒருவர் ஜெபித்து, ஒருவர் குறையை ஒருவர் மன்னித்து, கிறிஸ்து எங்களை மன்னித்தது போல ஒருத்தரை ஒருத்தரை மன்னிக்க எங்களுக்கு பலன் தாரும். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற தம்பி பூபதி, தம்பி சார்லஸ், என்னையும் ஒப்புக் கொடுக்கிறேன். எங்கள் பெயர் புகழ் அழியட்டும், உம் பெயர் புகழ் ஓங்கட்டும், உமக்கே மகிமை உண்டாகட்டும். நீர் சீக்கிரம் வரப்போகிறீர். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று வெளிப்படுத்தல் 21:11-12 படிக்கிறபடி, இயேசுவே நீர் வரும்போது எங்களுடைய கிரியைக்கு தக்க பலன் உண்டு கர்த்தாவே. பிரசங்கி 12 கடைசி 2 வசனம் சொல்கிறதையா, காரியத்தின் கடைத்தொகையை கேட்போமாக. தேவனுக்கு பயந்து கர்த்தருடைய கற்பனையை கைக்கொள். அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும் நன்மையானாலும் தீமையானாலும் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவீரையா. எங்கள் அந்தரங்க வாழ்வை ஒரு விசை பரிசுத்தம் பண்ணும். ஒருவர் ஒருவர் அன்பாயிருக்கிற ஆதி முதல் சொன்ன கற்பனையை கொண்டு கை கொண்டு நடக்க ஒப்பு கொடுக்கிறோம். மறுபடியுமாய் தம்பி சார்ல்ஸுக்காக, மனைவி, பிள்ளைகள், அப்பா அம்மாவுக்காக ஸ்தோத்திரம். அவருடைய வாலிப மகனுக்காக ஸ்தோத்திரம். அந்த பிள்ளையை கைவிடாதையும் ஆண்டவரே, அந்த பிள்ளையின் மேல் இரக்கமாயிரும் ஆண்டவரே. ஆண்டவரே, சந்தானத்தின் மேல் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே. இயேசு வருவரைக்கும் தலைமுறை தலைமுறையாய் கிறிஸ்துவின் வார்த்தையை உலகமெங்கும் பரப்புகிற மகனாய் ஆசீர்வதியும். எங்களையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்பிரோஜனமான வேலைக்காரன் செய்கிற கடமையை செய்கிறேன். துதி கனம் மகிமை உமக்கே உண்டாகட்டும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென். கர்த்தரை சோஸ்திரி, முழுமே பரிசுநாமத்தை சோஸ்திரி, ஆத்மாவே கர்த்தரை சோஸ்திரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் அந்யோன்ய ஐக்கியமும் இன்று என்று சதா காலமும் நம்மோடு இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.
எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். Praise the Lord, தம்பி. Praise the Lord.